வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கு வந்து ஒரு சில முக்கியமான தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர் பகுதியில், குறிப்பாக மட்டக்களப்பு பகுதியில் வந்து ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்தேறி இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு 23 வயதான கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய இறுதியாண்டு மாணவி வந்து ஒரு விபரீதமான முடிவை எடுத்து இறந்திருக்கிறார். என்ன காரணம், ஏன் அவர் இந்த ஒரு தற்கொலையை வந்து முடிவாக எடுத்தார் என்கின்ற அந்த விவரங்களை வந்து விரிவாக பார்க்கலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த யுவதியும், இந்த 23 வயதான யுவதியும் அவருடைய காதலன் என்றே வைத்துக் கொள்வோமே, அவருடைய காதலன், சரியா, இவர்கள் இருவரும் வந்து பாடசாலை காலத்துல இருந்தே காதலித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுல இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கள் இரண்டு பேரும் ஒரே பாடசாலையில ஒரே தரத்துல கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்படி இருக்கும் பொழுது பாடசாலை காலத்துல இருந்தே காதலித்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நிலைமையில இவர்கள் இருவருக்குமே பல்கலைக்கழகம் வந்து கிடைக்கின்றது. அதாவது பல்கலைக்கழகத்துக்கு இவர்கள் தெரிவாக இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இவர்களினுடைய காதல் விவகாரம் வந்து இரு தரப்பு வீட்டாருக்கும் வந்து தெரிய வருகின்றது. அப்ப வழமையாகவே வந்து வீடுகளில் தெரிய வரும் பொழுது எதிர்ப்பு உண்டாகும், அதன் காரணமாக பிரிவுகள் ஏற்படலாம். ஆனால் இங்கே வந்து அது கிடையாது. இருவருமே, இரு வீட்டாருமே வந்து சம்மதம் தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக இன்னும் சொல்ல போனால், இவர்களினுடைய பல்கலைக்கழக படிப்பை முடித்ததன் பின்னராக இவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் அப்படி என்று சொல்லி திருமண பேச்சுமே வந்து பேசி முடிக்கப்படுகின்றது. இப்படி இருக்கிற பொழுது இருவருமே பல்கலைக்கழகம் செல்கிறார்கள். அங்கு சென்றதன் பின்னராக அந்த மாணவனினுடைய நடவடிக்கையில மாற்றங்கள் ஏற்படுகின்றது. இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அந்த மாணவன் இவருடனான காதலை முடிவுக்கு கொண்டு வந்து அவர் வந்து மனம் மாறி வேற ஒரு பெண்ணுடன் தொடர்பு, அல்லாட்டி அவர் வந்து இந்த பெண்ணுடனான காதலை வந்து இடைநிறுத்தி விட்டார். இப்படி இருக்கிற பொழுது இந்த ஒரு பிரிவை வந்து அந்த மாணவியால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதிகளவான மாத்திரைகளை சாப்பிட்டு இவர் வந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இப்படி இருக்கிற பொழுது இந்த மாணவி வந்து அக்கரைப்பற்று ஆலையடி வேம்பு பகுதியை வந்து சேர்ந்த ஒரு மாணவி. இவர் வந்து அங்கு அதாவது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வந்திருந்த நிலைமையில சிகிச்சை பலனளிக்காமல் நேற்றைய தினம் வந்து உயிரிழந்திருக்கின்றார். இப்படி இருக்கிற பொழுது நிச்சயமாக இந்த காதல் தோல்வியாக இருக்கட்டும், அல்லது வேலைகள்ல ஏதாவது பின்னடைவுகள், அல்லது கல்வி சார்ந்த நடவடிக்கைகள்ல பின்னடைவுகள் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம்தான் ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் மன அழுத்தம். என்ன ஒரு தோல்விகளாக இருந்தாலும் எல்லாத்துலயுமே வந்து சேருவது வந்து மன அழுத்தம் தான். இந்த மன அழுத்தத்தால எல்லாருமே ஒரு தீர்வாக பார்ப்பது இந்த தற்கொலையை. நிச்சயமாக தற்கொலையை குறைக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மன அழுத்தம் குறைய வேணும். மன அழுத்தம் குறையணும்னா எங்களினுடைய கவலைகளை இன்னொருவரிடம் மனசு விட்டு நாங்கள் பேச வேண்டும். இதனூடாக எங்களுடைய மன அழுத்தங்களை குறைக்கலாம். ஆகவே நிச்சயமாக தற்கொலையை தீர்வாக எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவதால எந்த ஒரு பிரச்சனையுமே முடிவுக்கு வராது. இதுதான் உண்மை. ஆகவே இதனை தெரிந்து கொண்டு எல்லாருமே செயற்பட வேண்டும். இதை விட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாண பகுதியில் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்ப பெண் எரிகாயங்களுடன் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு வந்திருந்த நேரம் அவருமே சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கிறார். ஆனால் அவருடைய மரணத்துக்கு காரணம் ஒரு இளைஞன் அப்படின்னு சொல்லி 23 வயதான இளைஞனை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பான மேலதிக விவரங்களை வந்து நாங்கள் இப்ப பார்க்கலாம். யாழ்ப்பாணம் அளவெட்டியை சேர்ந்த ரெஜி நிசாந்தன் நிசா நந்தினி எனப்படுகின்ற 43 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாய் தான் இப்படியாக கடந்த 13ஆம் தேதி எரிகாயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கிறார். இவர் வந்து அதன் பின்னராக தெல்லிப்பளை போதனா ஆதார வைத்தியசாலையில வந்து சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளித்துக் கொண்டு வரப்பட்டிருந்த நிலைமையில மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்து மாற்றி இருந்தார்கள். இருந்தாலும் அங்கும் அவருக்கு சிகிச்சை பலனளிக்காமல் நேற்றைய தினம் அவரும் உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு உயிரிழப்புடன் தொடர்பு பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 23 வயதான இளைஞனை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அந்த இளைஞனை வந்து ஏன் கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இளைஞன் வந்து இவருடைய இறந்த பெண்ணினுடைய கணவனுக்கு நெருங்கிய ஒரு நெருக்கமான ஒரு நபராக இருந்திருக்கிறார். இப்படி இருக்கிற பொழுது அந்த இளைஞன் போதைப் பொருளுக்கு அடிமையானவராகவும் இருந்திருக்கிறார். ஆகவே இந்த போதைப் பொருளை வாங்குவதற்கான பணத்தை தரும்படியாக அந்த பெண்ணிடம் வந்து நிறைய சந்தர்ப்பங்கள்ல வந்து அச்சுறுத்தி அந்த பெண்ணை அச்சுறுத்தி பணம் பெற்றிருக்கின்றார். தொடர்ந்துமே அந்த பெண்ணை அச்சுறுத்தி கொண்டு வந்திருந்த சமயத்தில் அந்த பெண் வந்து தன்னுடைய கணவருக்கும் தெரியப்படுத்துகின்றார். கணவருக்கு தெரிய வந்ததை அடுத்து கணவர் வந்து அந்த இளைஞனை கூப்பிட்டு எச்சரிக்கின்றார், இனிமேல் வீட்டு பக்கம் வரக்கூடாது என்ற மாதிரி எச்சரித்திருக்கின்றார். இப்படியாக எல்லாம் போய்கொண்டிருக்கிற பொழுதுதான் கடந்த 13ஆம் தேதி எரிகாயங்களுடன் இந்த பெண்ணை வந்து மீட்டிருக்கிறார்கள். அப்ப இப்படி இருக்கிற பொழுது அந்த பெண்ணினுடைய உறவினர்களாக இருக்கட்டும் அயலவர்களாக இருக்கட்டும் எல்லாருமே விசாரணைகளின் போது சொன்ன ஒரு விடயம், அந்த ஒரு இளைஞன் தான் இதற்கு காரணமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே இப்பொழுது வந்து அந்த 23 வயதான இளைஞனை போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது மருத்துவ பரிசோதனைகள் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னால், அந்த பெண் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றப்பட்டு அவருடைய உடல்ல மண்ணெண்ணெய் ஊற்றப்பட்டு தீக்காயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பெண் மீட்கப்பட்ட இடத்துல இருந்து எந்த ஒரு மண்ணெண்ணெய் போத்தல்களோ அல்லாட்டி கலன்களோ எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே இனிமேல் அந்த இளைஞனிடம் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகளின் மூலமாக எல்லாமே தெரிய வரும். ஆகவே இதுல இருந்து எல்லாருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், யாரையுமே நம்பக்கூடாது. யாரையுமே நாங்கள் வீட்டுக்குள்ள வந்து அனுமதிப்பதாக இருக்கட்டும் அல்லாட்டி வேறு நபர்களிடம் வந்து நாங்கள் உரையாடுவதாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலுமே யாரையுமே நீங்க முழுவதுமாக நம்பி ஒருவரை வந்து வீட்டுக்குள் சேர்த்துக்கொள்வதுன்றதை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். எவ்வளத்துக்கு எவ்வளத்துக்கு எல்லாரையுமே தள்ளி வைக்கலுமோ அவ்வளத்துக்கு அவ்வளத்துக்கு தள்ளி வைங்க. இதனூடாக உங்களுடைய உயிரையும் கூட காப்பாற்றக்கூடியதான நிலைமைகள் தான் தற்பொழுது ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. ஆகவே இதனை புரிந்து கொண்டு எல்லாரும் செயற்பட வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரணங்கள் வந்து ஒவ்வொரு விதமாக மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிற பொழுது இன்னொரு மாணவி வந்து அவிசாவளையை சேர்ந்த ஒரு மாணவி, 23 வயதான மாணவிக்கு அவர் பயணித்த பேருந்தே விபத்து ஏற்படுத்த அந்த பேருந்தாலேயே விபத்து ஏற்பட்டு அவர் இறந்திருக்கின்றார். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மாணவி இறங்க வேண்டிய இடத்திலிருந்து இறங்கி அவர் பின்னாலே செல்லக்கூடிய நேரத்தில் அந்த பேருந்தை பின்பக்கமாக இயக்க முயன்று இருக்கிறார்கள். அதன் பொழுது அந்த மாணவி பேருந்தில் அகப்பட்டு அவர் இறந்திருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக எல்லா செயற்பாடுகளையும் அவதானமாக செயற்படுங்கன்றதுக்காண்டி தான் இந்த ஒரு விஷயத்தை சொல்றேன். சரி, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வித்தியாசமான இல்லாட்டி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்று சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் சுவாரஸ்யம்னாலே கூடுதலாக யாழ்ப்பாணத்துல தான் நிறையவே நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடி பகுதியை சேர்ந்த ஒரு நபர் வந்து கொஞ்சமே வித்தியாசமா ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். அதனூடாக ஒரு பெரிய மாற்றமும் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்களிடத்துல ஒரு சின்ன அச்சமும் நிலவி இருக்கிறது. அப்படி என்னதான் அந்த நபர் செய்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வீட்டுக்கு முன்பாக ஒரு பதாகை ஒன்றை எழுதி போட்டிருக்கிறார். அதுதான் அந்த ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கும் மக்கள் மத்தியில் அச்சம் நிலவுவதற்கும் காரணம். என்ன பதாகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூனியம் செய்யப்பட்டுள்ளது, வாகன விபத்து நிச்சயம் ஏற்படும், வீதிகளில் குப்பை போட வேண்டாம். அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வீதிகளில் வந்து குப்பை போடுபவர்களுக்கு நான் சூனியம் செய்துள்ளேன் வைத்துள்ளேன், அவர்களுக்கு வந்து நிச்சயமாக வாகன விபத்து ஏற்படும் என்ற மாதிரி ஒரு பதாகையை வந்து அவர் போட்டிருக்கிறார். இதை பார்த்தோன்னா அந்த பகுதியில போற வார மக்களுக்கு, கரெக்டாக அந்த பகுதியில வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு அச்சம். அது மட்டும் இல்லாமல் இவர் இதை எழுதி போட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில நிறையவே அடிக்கடி குப்பைகளை எறிந்துவிட்டு போவதாகவும் அதனால அந்த நபர் வந்து நிறையவே அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்திருக்கிறார். அப்ப இதெல்லாத்துக்கும் என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒரு கட்டம் அவர் பொறுக்கில்லாம போயிட்டு, என்னடா இது இப்படி எப்ப பாரு குப்பையெல்லாம் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறன்னுட்டு அவர் அந்த ஒரு பதாகை எழுதி போட்டிருக்கிறார். அதன் பின்னராக என்ன மாற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பொழுது அந்த வீதி குப்பைகள் எதுவும் இன்றி, அதாவது குப்பைகள் வீசுவது வந்து முற்றாகவே நின்றிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். அதை விட இன்னமுமே குறைந்திருக்கின்றது. அப்படி இருக்கிற பொழுது அந்த வீதி வந்து இப்பொழுது நன்றாக சுத்தமாக இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இதில் ஒரு விஷயத்த சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூனியம் செய்வின போன்ற இந்த விடயங்களை வந்து நிச்சயமாக ஊக்குவிக்கவோ ஆதரிக்கவோ கூடாது. அதெல்லாமே உண்மையிலேயே தவறான செயல்கள். என்னதான் இருந்தாலும் அவர் அப்படி எழுதி போட்டதால இன்றைக்கு அந்த ஒரு இடம் தூய்மையாக வந்திருக்கிறது என்றப்போ நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் அமைந்திருக்கிறது, நல்ல ஒரு விடயம் வந்து நடந்திருக்கின்றது. இது எல்லாத்துலேயுமே நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இயற்கையை நாங்கள் பாதுகாத்தால் தான் இயற்கை எங்களை பாதுகாக்கும். ஆகவே இப்படி உங்களை எல்லாரையும் பயமுறுத்தித்தான் இந்த சூழலை பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்றது வந்து நிச்சயமாக வரக்கூடாது. எங்களுக்காகவே தோண வேண்டும், இந்த சூழலை வந்து நாங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்றால் சுற்றுப்புற சூழல்ல வந்து நீங்கள் குப்பைகளை போடுறதால நாங்கள் தான் அசுத்தமான காற்றை சுவாசிக்க போகின்றோம். ஆகவே இவற்றை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு இனி வருகின்ற காலங்களில் எல்லாருமே நல்லபடியாக செயற்பட வேண்டும் என்றதுக்காண்டி தான் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்ல வந்தேன். ஆகவே இது தொடர்பான கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.